Hi friends, welcome to My Exam 100. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக போலீஸ் SI வேலை ஒரு 969 காலிப்பணியிடம் இருக்குது அப்படின்னு ஒரு ஷார்ட் நோட்டீஸ் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அதை பற்றி நம்ம வீடியோ போட்டிருந்தோம். இப்போ அதுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் மற்றும் தகவல் கையேடு ப்ரோச்சர் எல்லாமே வந்தாச்சு. இன்னையிலேருந்து நீங்கள் ஆன்லைனில் கூட அப்ளை பண்ணிக்கலாம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இது போல் பல விதமான தகவல்களை தெரிஞ்சுக்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி ஃபேஸ்புக் டெலகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ ஆன்லைன் அப்ளிகேஷன் இன்னையிலேருந்து 20 மார்ச் 20லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. லாஸ்ட் டேட் வந்து ஏப்ரல் 19 வரைக்கும் இருக்குது. எக்ஸாம் டேட்டு பின்னால் அறிவிப்பாங்க. மொத்தம் 969 SI காலி பணியிடங்கள் இருக்குது. ஸோ மற்ற டீட்டெயில் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் பார்த்துக்கோங்க. SI தாலுக்கில் வந்து ஒரு 660 காலி பணியிடம், SI ஏஆரில் ஒரு 276 காலி பணியிடம் இருக்குது. DSP sub inspector of police வந்து அதில் வந்து ஒரு 33 ஆண்களுக்கு மட்டும்தான் அந்த டிஎஸ்பி போஸ்ட்டு. மேலே உள்ள 2 போஸ்ட்டும் பெண்கள் ஆண்கள் எல்லாமே பண்ணிக்கலாம். ஸோ டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கு வந்து ஒரு 20% இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கு 10% கொடுக்குறாங்க. இப்போ டிபார்ட்மெண்ட் கோட்டாக்காரங்க வந்து ஓப்பன்லேயும் அப்ளை பண்ணிக்கலாம், டிபார்ட்மெண்ட் கோட்டாவிலையும் அப்ளை பண்ணிக்கலாம். டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கான எக்ஸாம் வந்து தனியாக நடக்கும், ஓப்பனுக்கு தனியாக நடக்கும். இதுக்கான கல்வி தகுதி வந்து எனி டிகிரி. ஸோ நிர்ணயிக்கப்பட்ட கல்வி தகுதியை நீங்கள் வந்து தமிழ் மீடியத்தில் படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 20% இடஒதுக்கீடு இருக்கும். நீங்கள் PSTM certificate நீங்கள் வாங்க வேண்டியிருக்கும், அப்லோட் பண்ண வேண்டியிருக்கும். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 1/7/2018. ஸோ அன்னைக்கு கணக்குப்படி உங்களுக்கு வந்து மினிமம் 20லேருந்து 28க்குள்ளே இருக்கணும். 20 கம்ப்ளீட் ஆகிருக்கணும், 28க்குள்ளே இருக்கணும். ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. ஸோ BC, MBC, DNC, BC முஸ்லீம் இவங்க எல்லாத்துக்குமே 20லேருந்து 30 வயசு வரைக்கும் இருக்கலாம். SC, ST, SCA அவங்கன்னா 20லேருந்து 33 மற்றும் அனைத்து பிரிவு சேர்ந்த ஆதரவற்ற விதவைகள் 20லேருந்து 35 வரைக்கும் இருக்கலாம். ஸோ எக்ஸ் சர்வீஸ் மாதிரி 45, அதுக்கப்புறம் டிபார்ட்மெண்ட் கோட்டா 45. இப்போ டிபார்ட்மெண்ட் கோட்டாவை சேர்ந்தவங்க வந்து ஓப்பன் கோட்டாவில் நீங்கள் அப்ளை பண்ண நினச்சிங்கன்னா அதுக்கு என்னென்ன வயசு, ஓப்பன் கோட்டாக்கு என்ன வயசு இருக்கோ அதுக்கு அந்த எலிஜிபிலிட்டி உங்களுக்கு இருக்கணும். அடுத்ததாக கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு பட்டப்படிப்பு UGCயால் அங்கீகரிக்கப்பட்ட ஏதாவது ஒரு பட்டப்படிப்பு நீங்கள் பெற்றிருந்தாலும் இதுக்கு எலிஜிபிள் தான். So any degree qualification. So நீங்கள் வந்து அந்த எனி டிகிரியை வந்து நீங்கள் 10th 12th degree இந்த மாதிரி படிச்சிருக்கணும். இல்லைனா 10th diploma degree இந்த மாதிரி படிச்சிருக்கணும். சில பேர் ஓப்பன் யூனிவர்சிட்டியில் டிகிரி படிச்சிருப்பாங்க. ஸோ அவங்க வந்து 10th 12th degree so இந்த மாதிரி படிச்சிருக்கணும். எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ரிட்டன் எக்ஸாம் இருக்குது. அடுத்ததாக physical measurement test, endurance test, அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் இருக்குது, அதுக்கப்புறம் வைவா இருக்குது, அதுக்கப்புறம் ஸ்பெஷல் மார்க்ஸ் எல்லாமே கொடுத்து டோட்டலாக 100 மார்க் கால்குலேட் பண்ணுறாங்க. ரிட்டன் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ஓப்பன் கோட்டாக்கு 70 மார்க்கும் டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கு 85 மார்க்கும் வைக்கிறாங்க. ஸோ அடுத்ததாக ஃபிசிக்கலை பொறுத்த வரைக்கும் ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட்டு, அதுக்கு பிறகு எண்டூரன்ஸ் டெஸ்ட்டு. ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட்னா உங்களோட பாடி ஹைட்டு, செஸ்ட் இதுனா இது பண்ணுவாங்க. எண்டூரன்ஸ் டெஸ்ட்டு எல்லாமே ஜஸ்ட்டு நீங்கள் வந்து பாஸ் ஆகணும், அவ்வளோதான். அதுக்கு வந்து உங்களுக்கு மார்க் கிடையாது. 15 மார்க் வந்து ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டுக்கு தான். அந்த கயிறு ஏறுறது இந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி அந்த ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டுக்கு தான் உங்களுக்கு 15 மார்க் கொடுக்குறாங்க. அதுவே டிபார்ட்மெண்ட் கோட்டாவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட்டும் கிடையாது, ஃபிசிக்கல் எஃபிஷியன்சியும் கிடையாது, எண்டூரன்ஸ் டெஸ்ட் மட்டும் தான் உண்டு. வைவா பொறுத்த வரைக்கும் 10 மார்க் ரெண்டுக்கும் சேம் வைக்கிறாங்க. அடுத்தது ஸ்பெஷல் மார்க் ஓப்பன் கோட்டா பொறுத்த வரைக்கும் certificate, NCC, NSS, sports certificate இந்த மாதிரி இதுக்கு ஒரு 5 மார்க் கொடுக்குறாங்க. ஓப்பன் கோட்டாக்கு அவங்க எதுவும் சாதனை பண்ணியிருந்தாங்க, மெடல்ஸ் அந்த மாதிரி இதுக்கு ஒரு 5 மார்க் கொடுக்குறாங்க. டோட்டலாக 100 100. ஸோ மினிமம் 25 மார்க் எடுக்கணும் அந்த ரிட்டன் எக்ஸாமில். பட் 1:5 ரேஷியோவில் தான் நீங்கள் வந்து அடுத்த ஃபிசிக்கலுக்கு போகிறீங்க ரிட்டன் முடிச்சுட்டு. எக்ஸாமினேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் 500 ரூபா ஃபீஸு. இப்போ டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட் வந்து ரெண்டுத்துக்குமே பண்ணுறீங்க, ஓப்பனுக்கும் பண்ணுறீங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு 1000 ரூபா ஃபீஸு. ஸோ இது வந்து ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். tnusrbonline.orgல ஆன்லைன் அப்ளிகேஷன் இருக்குது. ஸோ மார்ச் 20லேருந்து ஸ்டார்ட் ஆகுது, இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ரிட்டன் எக்ஸாம் இருக்குது, அதுக்கு ஒரு ஃபிசிக்கல், அதுக்கு ஒரு மெடிக்கல், அந்த மாதிரி written examination, physical, document verification, medical etcetera. இந்த நோட்டிஃபிகேஷன் மற்றும் தகவல் கையேடு எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன். ஸோ அதில் போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து தமிழை ஒரு பாடமாக 10th இல்லைனா 12th இல்லைனா டிகிரியில் நீங்கள் தமிழை ஒரு பாடமாக எடுத்து படிச்சிருக்கணும். அப்படி இல்லைனா கூட நீங்கள் வேலைக்கு சேர்ந்து 2 வருஷத்துக்குள்ளே டிஎன்பிஎஸ்சி நடத்துகிற தமிழ் தேர்வில் நீங்கள் தேர்ச்சி பெற்றிருக்கணும். கம்யூனிட்டி ரொட்டேஷன், கம்யூனிட்டி ரிசர்வேஷன் எல்லாமே இந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க. ஸ்போர்ட்ஸ் கோட்டா பொறுத்த வரைக்கும் 10% இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கு வந்து நீங்கள் வந்து நோட்டிஃபிகேஷனுக்கு முன்னாடி ஒரு 5 வருஷத்துக்குள்ளே நீங்கள் வந்து இந்த சர்டிஃபிகேட்னு வாங்கியிருக்கணும். ஃபார்ம் 1 இல்லைனா ஃபார்ம் 2 இல்லைனா ஃபார்ம் 3. 8/3/2014லேருந்து 8/3/2019 இந்த டைமுக்குள்ளே நீங்கள் இது வாங்கியிருக்கணும். ஃபார்ம் 1 பொறுத்த வரைக்கும் international level competition, form 2 பொறுத்த வரைக்கும் state level national level competition, form 3 பொறுத்த வரைக்கும் யூனிவர்சிட்டி லெவல் காம்படிஷன். ஒரு 15 கேம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த 15 கேம் அப்ரூவ்ட் கேமாக கொடுத்துருக்காங்க. ரிட்டன் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ஓப்பன் கேண்டிடேட்டை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 70 மார்க் டெஸ்ட் வைக்கிறாங்க. 140 கொஸ்டின், ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் அரை மார்க்கு, மொத்தம் 2.5 மணி நேரம் டைமு. பார்ட் ஏ பொறுத்த வரைக்கும் 40 மார்க்கு, பார்ட் பியை பொறுத்த வரைக்கும் 30 மார்க் வைக்கிறாங்க. டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்டை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து ரிட்டன் எக்ஸாம் மொத்தம் 85 மார்க் வைக்கிறாங்க. Part A 15 mark, part B 70 mark வைக்கிறாங்க. மொத்தம் 3 மணி நேரம் டைமு. ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் OC, BC, BC முஸ்லீம், MBC, DNC இவங்க எல்லாத்துக்குமே ஆண்களுக்கு 170 சென்டிமீட்டர், பெண்கள் மற்றும் மூன்றாம் பாலினத்தவருக்கு 159 சென்டிமீட்டர் ஹைட் இருக்கணும். எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி அவங்களுக்குன்னா ஆண்களுக்கு 167 சென்டிமீட்டர், பெண்களுக்கு வந்து 157 சென்டிமீட்ரு. செஸ்ட் மெஷர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நார்மலில் 81, எக்ஸ்பேன்ஷன் வந்து ஒரு 5 இருக்கணும். இது வந்து ஜஸ்ட் குவாலிஃபைங் நேச்சர். இந்த இது நீங்கள் ஜஸ்ட் குவாலிஃபை ஆகணும், அவ்வளோதான். இதுக்குன்னா மார்க் கிடையாது. Mark only for physical efficiency test, அதுக்கு மட்டும் தான் உண்டு. அடுத்ததான் எண்டூரன்ஸ் டெஸ்ட்டு. ஸோ இதுவும் ஜஸ்ட் குவாலிஃபை தான், இதில் நீங்கள் குவாலிஃபை ஆகணும். ஆண்கள் வந்து ஒரு 1500 மீட்டர் டிஸ்டன்ஸை வந்து 7 நிமிஷத்தில் ஓடி கிடக்கணும். பெண்கள் வந்து 400 மீட்டரை 2 நிமிஷம் 3:30 செகண்டில் ஓடி கிடக்கணும். அடுத்ததாக ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டு. மொத்தமே ஃபிசிக்கலில் என்ன இருக்குது? ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் இருக்குது, எண்டூரன்ஸ் இருக்குது, ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி இருக்குது. அந்த ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட்டுக்கு ஜஸ்ட் குவாலிஃபை, எண்டூரன்ஸுக்கும் குவாலிஃபை தான். ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டுக்கு மட்டும் தான் 15 மார்க் இருக்குது.
இந்த ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் மொத்தம் ஆண்களுக்கு பெண்களுக்கும் தனித்தனியாக இருக்குது. ஸோ ஆண்களை பொறுத்த வரைக்கும் ரோப் கிளிம்பிங், லாங் ஜம்பு இல்லைனா ஹை ஜம்பு, 100 மீட்டர் ரன் இல்லைனா 400 மீட்டர் ரன், இந்த மாதிரி 3 ஈவெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு ஈவெண்ட்லேயும் நீங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு ஸ்டார் ஆட்டம் எடுக்கணும். அப்போ தான் அடுத்த ஈவெண்ட்டுக்கு நீங்கள் போவீங்க. ஒரு ஸ்டார் அப்படிங்கிறது 2 மார்க்கு, 2 ஸ்டார் அப்படிங்கிறது 5 மார்க்கு. மொத்தம் இந்த ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டில் மொத்தம் 15 மார்க் இருக்குது. இப்போது ரோப் கிளிம்பிங்கில் வந்து நீங்கள் 5 மீட்டர் ஏறினீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்டார் கொடுக்குறாங்க. 6 மீட்டர் ஏறினீங்கன்னா 2 ஸ்டாரு. அடுத்து லாங் ஜம்பு, அதில் வந்து நீங்கள் வந்து ஒரு 3.80 மீட்ரு வந்து ஜம்ப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டார் கொடுக்குறாங்க. 4.50 ஜம்ப் பண்ணிங்கன்னா ரெண்டு ஸ்டார் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் செக் பண்ணுங்கள். இதை சொன்னால் ரொம்ப லேட் ஆகும். குறைஞ்சது ஒவ்வொரு ஈவெண்ட்லேயும் மொத்தம் 3 ஈவெண்ட் இருக்குது. அதில் ஒவ்வொரு ஈவெண்ட்லேயும் நீங்கள் வந்து ஒரு ஸ்டார் ஆட்டும் குறைஞ்சது எடுக்கணும். பெண்களை பொறுத்த வரைக்கும் அதே மெத்தட் தான். ஸோ இதில் வந்து ஈவெண்ட் மட்டும் தான் வேறு வேறு இருக்கும். இதுலேயும் ஒரு 3 ஈவெண்ட் கொடுத்துருக்காங்க. லாங் ஜம்ப் கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் ஷார்ட் புட்டு, அதுக்கப்புறம் கிரிக்கெட் பால் த்ரோ அது கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் 100 மீட்டர் ரன்னு, 200 மீட்டர் ரன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒவ்வொரு ஈவெண்ட்லேயும் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணும். பெண்களுக்கு இந்த ரெண்டாவது ஈவெண்ட் ஷார்ட் புட்டு அந்த கிரிக்கெட் பாலில் வந்து 2 சான்ஸ் கொடுக்குறாங்க. மற்ற எல்லாத்துலேயும் ஒரே சான்ஸ் தான். இந்த 2 சான்ஸ் கொடுக்கறதுல நீங்கள் எதில் அதிகமாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கீங்களோ அதை எடுத்துக்குவாங்க. ஆண்களுக்கும் இதே மாதிரி அந்த ரெண்டாவது ஈவெண்ட் லாங் ஜம்பு ஹை ஜம்பில் வந்து 2 சான்ஸ் கொடுக்குறாங்க. எதில் அதிகமாக அதை எடுத்துக்குவாங்க. டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்டை பற்றி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷனுக்கு முன்னாடி ஒரு 5 வருஷம் அவங்க சர்வீஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட்டு மற்றும் ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டு ரெண்டுமே அவங்களுக்கு கிடையாது, டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட் கிடையாது. என்டியூரன்ஸ் டெஸ்ட் மட்டும் தான் உண்டு. 1500 மீட்டர் ரன் பண்ணணும் 7 நிமிஷத்தில் ஆண்கள், 400 மீட்டர் ரன் பண்ணணும் 2 நிமிஷம் 30 செகண்டில் பெண்கள். அடுத்து ஸ்பெஷல் மார்க் ஒரு 5 மார்க் கொடுக்குறாங்க. ஸோ அந்த டீட்டெயில் யார் யாருக்குன்னா எவ்வளோ மார்க்கு அப்படிங்கிற இது கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நோட்டிஃபிகேஷன் செக் பண்ணிக்கோங்க. ஸோ என்னென்ன டாக்குமெண்ட்னா அப்லோட் பண்ணணும் அந்த டீட்டெயில் கேட்டிருக்காங்க. ஸோ அதை பார்த்து அப்லோட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னையிலேருந்து அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகுது. மார்ச் 20லேருந்து ஏப்ரல் 19 வரைக்கும் டைம் இருக்குது, அப்ளை பண்ணிக்கோ. குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் இந்த நோட்டிஃபிகேஷன் டேட் மார்ச் 8. ஸோ அதுக்குள்ளே நீங்கள் வந்து டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஸோ அப்படி இருந்தால் மட்டும் தான் நீங்கள் எலிஜிபிள். ஃபைனல் இயர் படிக்கிறேன் அப்படின்னா இதுக்கு not eligible. இந்த நோட்டிஃபிகேஷன் மார்ச் 8க்குள்ளே நீங்கள் வந்து டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.